நமக்கு அகிலத்திரட்டு ஒரு 2 வரிகள்ல மிக சிறப்பாக சொல்கிறது. அந்த மனிதனாக வாழ்ந்தது ராமர் தான், ஆனா அவர் யார் என்பதை. மனுவாய் பிறக்க மனு உடம்பு கொண்டதினால் தனுவானதை அடக்கி தானே புலம்பலுற்றார். இது வாசகம். அதாவது ராவணன் சீதா பிராட்டியை கடத்தி சென்று விடுகிறான் இலங்கைக்கு. அப்போது ராவணனும் லக்குமணனும் வந்து பார்க்கிறார்கள், இங்கு அங்கு சீதையை காணவில்லை. உடனே ராமன் அந்த புன்னை மலரோடும் அன்ன குயில்களோடும் எல்லாம் கேட்டு பார்க்கிறான், என்னுடைய பெண்ணான சீதையை நீங்கள் கண்டீர்களோ என்று. கேட்டுவிட்டு கண்டறிய முடியாமல் அங்கேயே மண்ணில் புரண்டு அழுகிறான். ஒரு சாதாரண மனிதன் தன்னுடைய மனைவியை காணாமல் எவ்வாறு துடிதுடித்து போவானோ அந்த நிலைக்கு தன்னை கீழிறங்கி அங்கே வெளிப்படுத்துகிறான். அதான் அந்த வாசகத்தினுடைய தன்மை. ஏன்னா அவன் மனு உடம்பு கொண்டிருக்கின்றான், அவன் மனுஷன் அல்ல என்பதை இந்த இடத்துல ஐயா உணர்த்துறார் நமக்கு அந்த வாசகத்தின் மூலம். இதை இன்னொரு வரலாறு, இதனோடு சேர்ந்த ஒரு வரலாறு, இதை ரொம்ப சிறப்பாக சொல்லும். அதாவது கைலேங்கிரியிலே அங்கு பார்வதி தேவியும் ஈஸ்வரரும் அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது பார்வதி தேவியானவள் கேட்கிறாள், ஈஸ்வரா, என்னுடைய அண்ணரான நாராயணர் எடுத்த இதுவரையில் எடுத்த அவதாரங்களிலே சிறந்த அவதாரம் எது சொல்லுங்கள் என்கிறார். உடனே ஈஸ்வரர் சொல்கிறார், ராம அவதாரம் தான் இதுவரையில எடுத்த அவதாரங்களிலே சிறந்தது, மேலும் அந்த ராம நாமம் தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே பார்வதி தேவி உடனே கீழே பார்க்கிறார், அந்த கீழ் லோகத்தை பார்க்கிறாள், பூமியை பார்க்கிறாள். அந்த பூமியிலே அப்போதுதான் ராமர் புரண்டு அழுது கொண்டிருக்கிறார். அப்போ பார்வதி தேவி சொல்கிறாள், ஒரு நல்ல அவதாரம், ஒரு சிறந்த அவதாரம் நீங்க சொல்றீங்க, அப்படிப்பட்ட சிறந்த அவதாரமா இப்படி கிடந்து அழுகிறது அப்படின்னு சொல்றாரு. உடனே ஈஸ்வரன் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல, ராம அவதாரம் தான் சிறந்த அவதாரம், நீ வேணா இதை கீழே போய் பரிசித்துப்பா என்று சொல்றார். உடனே பார்வதி தேவியானவள் கீழே வருகிறாள், சீதை போன்ற ஒரு உருவத்தை எடுத்துக்கொள்கிறாள். எடுத்துக்கொண்டு ராமனிடம் போய் நிற்கிறாள். முன்னால நான் வந்துட்டேன், சீதை வந்துட்டேன்னு சொல்றான். சொன்ன உடனே ராமருக்கு எல்லாமே தெரிந்தவர், படைத்தவர், அவருக்கு தெரியாதுதான். உடனே அவர் உணர்ந்து கொள்கிறார். உடனே அவர் பார்வதி தேவியை பார்த்து சொல்கிறாள், தேவி, உன்னால் கூடவா என்னை புரிந்து கொள்ள முடியவில்லை, இதோ பார் என்று சொல்லி அண்ட புவன சராசரங்கள் அனைத்திலும் அந்த ராமனுடைய உருவமே அங்கு தென்படும்படியாக அவர் காட்டுகிறார். எங்கும் அந்த ராம நாமமே ஒலிப்பதையும் காட்டுகிறார். அந்த ஆதிசேஷனுடைய அந்த பாம்பனைகளை பள்ளி கொள்கிறக்கூடிய அந்த காட்சியையும் அந்த ராம வடிவத்திலே காட்டுகிறார். அப்போது பார்வதி தேவியானவள் உணர்ந்து கொள்கிறாள். அவருடைய வேஷமும் அங்கே கலைகிறது. இது எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், ராமன் அங்கே மணி உடம்பு கொண்டதனால் அங்கு அவர் அழுது புலம்புகிறார். நமக்கு அப்படி ஒரு காட்சியை காட்டுகிறார், அவ்வளவுதான். அல்லாம இறைவன் பூரணமானவன், ராமராக வந்தது சாட்சாத் நாராயணனே என்பது.